இப்ப இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோவை பார்த்தீங்கன்னா என்ன கேரி பண்றாங்க?
Sir, but carrying Bin Laden photo, nothing wrong.
Carrying இல்ல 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 சொல்றேன்.
I would say nothing wrong in that. What is wrong in carrying Bin Laden?
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நீங்க வந்து எந்த இயக்கத்தும் இயக்கம் சொல்றீங்களா? நாங்க வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். Carrying this kind of photograph also there is nothing wrong in it.
தமிழக முதல்வர் வந்து அவர் சொன்ன விஷயத்தை வந்து உடனே வாபஸ் வாங்கணும். காவல்துறை சொல்லிச்சு, நானும் சட்டமன்றத்தில் சொல்லிட்டேன், நான் இனி வாபஸ் வாங்க மாட்டேன். ரெண்டாவது வந்து காவல்துறை மீண்டும் அதுக்கு ஒரு பொய்யான ஒரு இதெல்லாம் தயாரித்து மறுபடியும் அதை வந்து ஒரு பூசி மொழுகுனா அது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு எதிரான வார்த்தைகள் அதெல்லாம். அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாமல் அந்த புகைப்படம் கொண்டு போகாமல் இப்படி செஞ்சது மிக வன்மையாக கண்டிக்கக்கூடியது. ரெண்டாவது அந்த வாகனத்தை ஓட்டிகிட்டு போனது இந்த பசங்க தான், 2 பேர் தான். இந்த 2 பேர் தான் அந்த வாகனத்தை ஓட்டிகிட்டு போனது.
இந்த வாகனம் எந்த டேட், எந்த ப்ரொட்டஸ்ட்டில் எங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது? அது எந்த டேட்டு, சென்னையிலையா வெளியா, எந்த இடத்துல அப்போ பயன்படுத்தப்பட்டது?
அதான் சென்னையில் தான் இது பிஜேபி அலுவலகம் இது முற்றுகையின் போது கடந்த டிசம்பர் 2ஆம் தேதி பிஜேபி தலைமை அலுவலகம் இருக்குது பார்த்தீங்களா, கமலாலயம், அங்கே முற்றுகையின் போது கொண்டு வரப்பட்டது.
இதை ஒரு காரணமா சொல்லி சட்டமன்றத்திலே பேசும்போது இந்த புகைப்படம் ஓட்டுனது சரின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அந்த வண்டி ஓட்டிட்டு போனவங்க அவங்க எந்த அமைப்பை சேர்ந்த, ஏதாவது அமைப்பை சேர்ந்தவர்களா?
அதாவது நான் தான் சொல்கிறேன்னா, அந்த சகோதரர்கள் 2 பேருமே எங்களுடைய அமைப்பை சேர்ந்தவர்கள் தான். அந்த பிஜேபி அலுவலகம் முற்றுகையிடும் போது அந்த வாகனம் கொண்டு செல்லப்பட்டது. ஆனால் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் இல்லை, அப்போவே அதை கிழிச்சு போட்டு எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சாச்சு, முடிஞ்சுது. அது ஆர்வ கோளாறுலாம் ஏதோ செஞ்சிட்டானுங்க பசங்க, இல்லைன்னு சொல்ல. இப்போ எப்படி வந்து சகோதரர் பிரபாகரனுடைய புகைப்படத்தை போட்டுக்கிறாங்க, அதேமாரி ஒரு ஆர்வ கோளாறு தான். ஒசாமா பின்லேடன் புகைப்படம் போடுறது வந்து அது பெரிய ஒரு தேச துரோகம்லாம் இல்லை. ஏன்னா இந்தியாவுக்கு எதிரான அவர் எந்த ஒரு நடவடிக்கை இறங்கலை. ஏதோ ஒரு ஆர்வம், அவர் இறந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஏதோ ஆர்வ கோளாறுல. அதுவும் என்னுடைய புகைப்படம் பெருசாக இருக்கும், சைடில் சின்ன படம் தான் இருக்கும் அவரது, பாபாவுடைய படமும் இந்த பக்கம். அப்போ அது தவறுன்னு சொல்லி அந்த இளைஞர்களுக்கு நம்மளை போன்றவர்கள் சொல்லும்போது உடனே அதை என்ன பண்ணுறாங்க, விளங்கிட்டு அதை நீக்கிட்டாங்க, முடிஞ்சு. நீக்கப்பட்ட ஒரு விஷயத்தை ஒரு பழைய புகைப்படத்தை வந்து எச் ராஜா வந்து எடுத்து போட்டு அதை வந்து முதல்வர்களையும் கொண்டு போய் விஷயம் பெருசாக இருக்குதுன்னு சொன்னால் இது வந்து ஒரு கண்டிக்கக்கூடிய செயல். அதுவும் முதல்வர் என்ன பண்ணியிருக்குன்னு சொன்னால், போராட்டம் எந்த அளவுக்கு திசை திருப்பப்பட்டது, காவல்துறையினுடைய கடைசி நேர கால நேரத்தினுடைய அடக்குமுறைகளினுடைய விளைவுகள் என்ன, அதுக்கு பதில் சொல்லாமல் இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒசாமா உண்மையிலே சொல்லப்போனால் தமிழக காவல்துறையும், அதுவும் குறிப்பாக வந்து சென்னை மாநகர காவல்துறையும் முதல்வர் அவரும் ஒசாமா படத்தினுடைய பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அவங்க செஞ்ச குற்றங்களுக்கு இந்த ஒசாமா படத்தை முன்காட்டி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கோம்.